முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பால்ஃபர்ட் பால்ஃபர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷமா காணாமல் போன ஒரு இனம் மீண்டும் வருவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது ஆண்டவர் அந்த தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றுகிறார் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்து முதல் ஏழு வசனங்களை நான் வாசிக்கிறேன் பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன் நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலும் இருந்து கூட்டிச் சேர்ப்பேன் நான் வடக்கை நோக்கி கொடு என்றும் தெற்கை நோக்கி வைத்திராதே என்று சொல்லி தூரத்திலிருந்து என் குமாரரையும் பூமியின் கடையாந்தரத்திலிருந்து என் குமாரத்திகளையும் நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்த என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன் இந்த வசனம் அப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினெட்டு பால்ஃபர் டிக்ளரேஷன் அப்போத்துலேருந்து ஆரம்பிச்சிச்சு ஜனங்கள் நாலாபுரத்திலிருந்து யூதர்கள் இஸ்ரேவேலை நோக்கி படையெடுக்க தொடங்கினார்கள் இந்த இஸ்ரேவேலர்களுக்கும் நாம் கடைசி கால தீர்க்க தரிசனத்துக்கும் என்ன சம்பந்தம் ஓசியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனத்தில் இஸ்ரவேல் புத்திரர் அநேக நாள் ராஜா இல்லாமலும் அதிபதி இல்லாமலும் பலி இல்லாமலும் சிலை இல்லாமலும் ஏபோத் வஸ்திரம் இல்லாமலும் தேராபியும் இல்லாமலும் இருப்பார்கள் பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி தங்கள் தேவனாகிய கர்த்தரையும் தங்கள் ராஜாவாகிய தாவியதையும் தேடி கடைசி நாட்களில் கர்த்தரையும் அவருடைய தயவையும் நாடி அஞ்சிக்கையாய் வருவார்கள் இந்த வசனத்தின்படி அவர்கள் திரும்பி வர தொடங்கினார்கள் எல்லா புறத்திலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் மனாசே கோத்திரம் இந்தியாவிலிருந்து புறப்பட்டு வந்திருக்கிறது இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியது அடுத்து இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதற்கு தடையாய் இருந்தது இஸ்ரேவேல் ஜனங்கள் மீண்டும் தங்கள் சுய தேசத்துக்கு வராமல் இருந்தது அப்பொழுது கர்த்தர் சொன்ன இன்னொரு தீர்க்க தரிசனம் நிறைவேறியது எசைக்கேல் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வசனத்தில் கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் உனக்கு விரோதமாய் என் எரிச்சலை விளங்க பண்ணுவேன் அவர்கள் உன்னை உக்கரமாய் நடப்பித்து உன் மூக்கையும் உன் காதுகளையும் அறுத்து போடுவார்கள் உன்னில் மீதியாக இருக்கிறவர்கள் பட்டயத்தால் வெட்டுண்டு போவார்கள் அவர்கள் உன் குமாரரையும் உன் குமார்த்தைகளையும் பிடித்துக் கொள்வார்கள் முன்னில் உன்னில் இருப்பவர்கள் அக்கினிக்கு இரையாவார்கள் அவர்கள் உன் வஸ்திரங்களை உறிந்து உன் சிங்காரமான ஆபரணங்களை பறித்து கொள்வார்கள் இந்த தீர்க்க தரிசனம் அப்படியே துல்லியமாய் நிறைவேறியது எப்படி என்று சொன்னால் ஹிட்லர் இஸ்ரேலுடைய மூக்கையும் காதையும் அறுத்தார் நகைகளுக்காக அந்த நாகப ஆபரணங்கள் மற்றத்தையும் எடுத்துக்கொண்டார் நீ இருக்கிற இடத்தில் கோதுமை கட்டுகளை இருத்துகிறது போல நீ இருக்கிற இடத்தில் உன்னை இருத்துவேன் பதினாறாவது வசனம் உன்னில் பலவான்கள் நிர்வாணமாய் ஓடிப்போவார்கள் யூத ஜனங்களை சாவடிக்கும் போது நிர்வாணமாக சாவடித்து மொத்த வஸ்திரத்தையும் அவர் ஒரு பெரிய மலை போல் வஸ்திரங்கள் குவிந்திருந்தது இந்த தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் துல்லியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலிருந்து நாற்பத்தி மூன்று வரை நிறைவேறியது அடுத்து கர்த்தர் உரைத்த ஒரு தீர்க்க தரிசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல துல்லியமாய் நிறைவேறியது மத்திய எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வசனங்களிலே அத்தி மரத்தினால் ஒரு ஓமையை கற்றுக்கொள்ளுங்கள் அதில் இளங்கிளை தோன்றி துளிர்விடும் பொழுது வசந்த காலம் சமீமாயிற்று அறிவீர்கள் அப்படியே இவைகளை எல்லாம் நீங்கள் காணும்போது அவர் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறிவீர்கள் இந்த தீர்க்க தரிசனம் இஸ்ரேல் மீண்டும் உருவாகி வருவதையும் அதற்கு முதல் ராஜா பிரதமர் வருவதையும் குறிக்கிறது சொன்னபடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே மாசம் பதினான்காம் தேதி இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியது இஸ்ரேலுடைய மிக முக்கியமான நகரமாக எருசலேமை குறித்த தீர்க்க தரிசனம் சகரியாவின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாக எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும் என்று ஆண்டவர் சொன்னார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூன் மாசம் ஐந்தாம் தேதி ஆறு நாள் யுத்தத்தில் இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியது ஏற குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் எருசலேம் பட்டணத்தை விட்டு துரத்தப்பட்ட யூதர்கள் அபிஷியலாக உள்ளே நுழைந்தார்கள் பட்டணம் அவர்கள் வசமாய் மாறியது அதே சகரியா பனிரெண்டு ஆறுல எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமே அதாவது இஸ்ரேவேலுடைய தலைநகராக எருசலே மாறும் என்பதற்கான ஒரு தீர்க்க தரிசனம் இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியது எல்லா எதிர்ப்புக்கும் மத்தியிலையும் அப்பொழுதைய அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு தலைநகராக எருசலேமை முன்னறிவித்தார் அதை ஒட்டி அதே சகரியா பனிரெண்டு மூன்று நான்கு வசனங்களிலே பூமியில் உள்ள எல்லா ஜனங்களும் அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள் ஏகமாய் கூடிக்கொள்வார் என்று சொல்லப்பட்டது அதன்படி இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலின் தலைநகராக எருசலேமை மாற்றக்கூடாது அதை ரெண்டாக பிரிக்க வேண்டும் ஒரு பகுதி பாலஸ்தீனத்துக்கும் ஒரு பகுதி இஸ்ரேலுக்குமாய் மாற்ற வேண்டும் என்று சொல்லி டூ ஸ்டேட் சொல்யூஷன் ஐநா சபையில் தீர்மானம் கொண்டுவரப்பட்டது இது சகரியாவின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல் ஏறக்குறைய நூத்தி இருபத்தெட்டு நாடுகள் இஸ்ரேலுக்கு விரோதமாய் கூடிக்கொண்டது இந்த காலகட்டத்தில் அடுத்த தீர்க்க தரிசனம் துல்லியமான மிக முக்கியமான தீர்க்க தரிசனம் நிறைவேறியது இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஆண்டவர் சொன்னபடி மிக துல்லியமாக என்னாகமம் பத்தொன்பது அதன் அடிப்படையில் ரெட் ஹீஃபர் என்று சொல்லக்கூடியதான சிவப்பு கிடாரி எருசலேமிலே பலி கொடுப்பதற்கு தயாராக்கப்பட்டது எருசலேமிலே தேவாலயம் கட்டுவதற்கான ஆயத்த பணிகள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் டெம்பிள் இன்ஸ்டியூட் என்று சொல்லக்கூடியதான அமைப்பின் மூலமாக ஆயத்தப்படுத்தப்பட்டது அந்த அமைப்பின் மூலமாக பாத்திரங்கள் ஆசாரிய உடைகள் தேவாலயத்துக்கு தேவையான எல்லா காரியங்களும் வாங்கப்பட்டது குறிப்பாக மெனோராக் என்று சொல்லக்கூடிய ஏழு கிளையுண்ண பொன் குத்து விளக்குகளும் அங்கே தயாராக இருக்கிறது இப்படி மூன்றாவது தேவாலயத்துக்கான எல்லா காரியமும் இருக்கு மூன்றாவது தேவாலயம் எப்பொழுது வரும் மத்திய விசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் பாழாக்கும் அருவறுப்பை குறித்து சொல்லும் பொழுது அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும் போது என்று வேதம் சொல்கிறது பரிசுத்த ஸ்தலத்தில் அந்தி கிறிஸ்து கடைசி சர்வாதிகாரி வந்து நிற்க வேண்டும் அப்படியானால் அங்கே ஒரு தேவாலயம் வர வேண்டும் இப்பொழுது தேவாலயத்துக்கான எல்லா பொருட்களும் தயாராக இருக்கிறது ஆண்டவர் சொன்னபடி துல்லியமாக தேவாலயத்துக்கான எல்லா பொருட்களும் வாங்கப்பட்டாகி விட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த மிக முக்கியமான ரெட் ஹீஃபர் எருசலேம் நகருக்குள் கொண்டு வரப்பட்டது பலி பொருள் தயாராகி விட்டது எருசலேம் தேவாலயத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் தயாராகி விட்டது ரெண்டாயிரத்தி பத்து ஆரோனின் வம்சத்தை சார்ந்த ஒரு மனுஷனை நார்த் ஆப்பிரிக்காவில் சினகாக் என்று சொல்லக்கூடிய ஜபாலயத்திலே கண்டுபிடித்தார்கள் அந்த மனுஷனை கொண்டுதான் ஆரோனின் வம்சம் கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்பட்டது ஆனால் அது துல்லியமாக உரைக்கப்படவில்லை அதனுடைய உண்மைத்தன்மை சோதித்து பார்க்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இது மிக முக்கியமான ஒரு காரியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த தீர்க்க தரிசனம் என்ன நிறைவேறுது என்று சொன்னால் இந்த ஆரோனின் வம்சம் லேவி கோத்தரத்திலிருந்து பிரதான ஆசாரியத்துவத்துக்கான நியாயப்பிரமாண முறையின்படி அவர்களுக்கு தேவையான ஆசாரியத்துவத்தின் ஆள் இப்பொழுது தயாராக இருக்கிறார் இன்னும் சொல்லவேனால் அவரை ஆடன் அதாவது அவரை அபிஷேகம் பண்ணப்பட்டாகி விட்டது அவருடைய பெயர் ரவி பாரக் கோகன் இப்பொழுது அவர் தேவாலயத்தினுடைய அந்த பலிகளை குறித்தும் எல்லா காரியங்கள் குறித்தும் துல்லியமாக படித்து முடித்து விட்டார் என்று சொல்லுகிறார்கள் அதாவது பிரதான ஆசாரியனும் ரெடியாகி விட்டார் தேவாலயத்துக்கு தேவையான அத்தனை காரியங்களும் ரெடி கவனியங்கள் நான் வரிசையாக ராப்பிடாக சொல்லுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பால்ஃபர் டெக்ளரேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தனி தனிநாடாக பிரகடனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எருசலேம் அவர்கள் வசம் வருகிறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு எருசலேம் தலைநகராக மாறுகிறது ரெண்டாயிரத்தி அதே பதினெட்டு சிவப்பு கிடாரி கண்டுபிடிக்கப்படுகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிவப்பு கிடாரி எருசலேம்குள் கொண்டு வரப்படுகிறது ரெண்டாயிரத்தி பத்து ஆரோனின் வம்சம் கண்டுபிடிக்கப்படுகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரோனின் வம்சத்தை சார்ந்ததான லேவி கோத்தரத்தை சார்ந்த பிரதான ஆசாரியத்துவத்துக்கு சார்ந்த தீர்க்க தரிசனத்தின் படி எஸ் புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரத்தில் ஆண்டவர் பதினைந்தாவது வசனத்தில் சாதோக்கின் புத்திரர் எனக்கு ஆசாரியராய் இருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார் அது நிறைவேறிவிட்டது இனி அவர்களுக்கு தேவையானது ஒன்று அவர்களே சொல்லுகிறார்கள் எங்களுக்கு எல்லாம் வந்துவிட்டது ஒன்றே ஒன்று எங்களுக்கு தேவை தேவாலயத்துக்கான இடம் அந்த தேவாலயத்துக்கான இடம் டெம்பிள் மவுண்ட் என்று சொல்லப்படுகிறது அங்கேதான் சாலமோனுடைய முதல் தேவாலயம் செருபாவேல் கட்டின இரண்டாவது தேவாலயம் இருந்தது இப்பொழுது அங்கே வேறொரு வழிபாட்டு தலம் இருக்கிறது இந்த இடத்தில் தேவாலயம் கட்ட வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகிறார்கள் அந்த இடத்தை நாங்கள் தரமாட்டோம் என்று பாலஸ்தீனர்களும் சொல்லுகிறார் ஆனால் வேதம் சொல்கிறது மூன்றாவது தேவாலயம் நிச்சயம் வரும் என்று சொல்லி இத்தனை தீர்க்க தரிசனம் துல்லியமாய் நிறைவேறியிருக்கிறது இனி என்ன நடக்கும் இந்த தேவாலயம் இருந்த இடம் அந்த மலைக்கான சண்டை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஆரம்பித்தது அந்த சண்டை தான் இப்பொழுது வரை போய்கொண்டிருக்கிறது இனி நடக்க வேண்டிய தீர்க்க தரிசனம் என்ன ஜூன் மாதம் முதல் ரெண்டு வாரங்களிலே இந்த தேவாலயம் இருந்த இடம் மலையை டெம்பிள் மூன்று இருக்கக்கூடிய ஓல்டு சிட்டி எருசலேமை பாலஸ்தீனல் வசம் ஒப்படைக்க சொல்லி ஐநாவிலே தீர்மானம் வருகிறது நியூ சிட்டி என்று சொல்லக்கூடிய எருசலேமை இஸ்ரேல் வசம் ஒப்படைக்க சொல்லி அதே தீர்மானம் சொல்லுகிறது அதாவது இதுக்கு போய் டூ ஸ்டேட் சொல்யூஷன் ரெண்டாக பிரிக்கிறார்கள் இது சாத்தியமா என்று சொன்னால் உலக நாடுகள் அத்தனையும் இதற்கு ஆதரவு தெரிவிக்கிறது ஐரோப்பா நாட்டிலே அரபு நாடுகளில் எல்லோரும் ஆதரவு தெரிவிக்கிறார்கள் சகரியாவின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனத்தின்படி பூமியில் உள்ள ராஜாக்கள் ஏகமாய் எருசலேமுக்கு விரோதமாய் கூடிக்கொள்வார்கள் தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறது இதனுடைய முடிவுதான் மூன்றாம் உலக யுத்தமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது நம்மை பொறுத்த வரைக்கும் ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏறக்குறைய இந்த நூற்றி இருபது வருஷத்துக்குள்ளே இன்னும் தெளிவாய் சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எழுபத்தி ஏழு வருஷங்களாக அத்தனை தீர்க்க தரிசனங்களும் துல்லியமாய் நிறைவேறுகிறது இனி நமக்கு தேவையான ஒன்றே ஒன்று தான் இருக்கிறது இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது லுக்கா இருபத்தொன்னு இருபத்தெட்டு உங்களுடைய மீட்பு சமயமாக இருப்பதால் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள் கவனித்து பாருங்கள் இத்தனை தீர்க்க தரிசனங்களும் எழுபத்தி ஏழு வருஷத்துக்குள்ளாக நிறைவேறி இருக்கிறது நிறைவேறி கொண்டிருக்கிறது இயேசு சொன்ன இத்தனை விஷயங்களும் துல்லியமாய் வருமானால் நடக்குமானால் அவர் வருவேன் என்கிற தீர்க்க தரிசனமும் துல்லியமாய் நடக்கப் போகிறது இனி காலம் செல்லாது சபைக்கு இருக்கிற ஒரே காலம் ஆயத்தப்படுகிற காலம்